நம்ம புன்னகை சில்க்ஸ்ல ஜவுளி வரலாற்றையே முதல் முறையாக புக்கிங் சொல்லி ஒரு புதுமையான விஷயத்தை இந்த தீபாவளி கொண்டு வந்திருக்காங்க. புன்னகை சில்க்ஸ் உரிமையாளர்கிட்டே கேட்டுறலாம் வாங்க.
அதாவது வந்துப்பா, நம்ம பதிவுல பெரும்பாலும் மிடில் கிளாஸும் ஒரு பிலோ ஆவரேஜ் மக்கள் வந்து நிறைய இருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த தீபாவளிக்கு நல்ல ட்ரெஸ், நல்ல கலெக்ஷன், ஃப்ரீயா பார்த்து நல்லா எடுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனா பெரும்பாலும் அவங்கள்ட்ட பணம் இருக்கு, எல்லாமே வந்து போனஸ், சம்பளம், இந்த கடைசி நாட்கள்ல தான் இதெல்லாம் எதிர்பார்த்து என்ன செய்வாங்கன்னா, கூட்டத்துல கூட்டமோட கூட்டமா எல்லாம் மொத்தமா வந்து பிடிச்சதை பார்த்து எடுக்க முடியாம, பிடிச்சதை ஏதோ மனசுக்கு திருப்தி இல்லாம நிறைய பேர் வந்து எடுத்துட்டு போறாங்க. அந்த விஷயத்தெல்லாம் இந்த தடவை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புக்கிங் ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். அவங்க வந்து ஃப்ரீயா வந்து இப்பவே வந்து இந்த செப்டம்பர் 26ல இருந்து அக்டோபர் 6 வரையும் அவங்க வந்து ஃப்ரீயா வந்து நம்மள்ட்ட புக் பண்ணிக்கலாம். எவ்வளவு எடுக்கிறாங்களோ அந்த அமௌண்ட்ல இருந்து ஒரு 10%, உதாரணத்துக்கு இப்ப 1000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, அவங்க ஒரு 100 ரூபா கொடுத்து மினிமம் 1000 ரூபா, 1000 ரூபாயில இருந்து புக் பண்ணிக்கலாம். ஒரு 10% ஒரு 100 ரூபா முன்பணமா கொடுத்து அவங்களோட ஆடைகள் புக் பண்ணிக்கலாம். இதை வந்து அவங்களுக்கு எப்ப கையில காசு வருதோ அப்போ வந்து நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். அதுக்கு கடைசி நாள் வந்து அக்டோபர் 18ஆம் தேதிக்குள்ள அவங்க வந்து வாங்கிக்கலாம்.
நான் என்னோட ஆடைகள், புத்தாடைகளா வந்து இந்த தீபாவளிக்கு வாங்குறதுக்காக எல்லா கலெக்ஷன்ஸ்லயும் சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா எடுத்து வச்சு நான் புக் பண்ணிட்டேன். நீங்களும் மறக்காம வந்து நம்ம புன்னகை சில்க்ஸ்ல வந்து புக் பண்ணிருங்க. இந்த வருஷம் தீபாவளி சும்மா ஜாம் ஜாம்னு போக போகுது பாருங்க.